முதலமைச்சர் அவர்களை சிறப்பிக்கும் தருணம். அசோக் லேலண்ட் எம்டி மற்றும் சிஇஓ திரு ஷினு அகர்வால் will now felicitate our Honorable Chief Minister of Tamil Nadu. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு அசோக் லேலண்ட் நிர்வாக இயக்குநர் மற்றும் தலைமை செயல் அலுவலர் திரு ஷீனு அவர்கள் அகர்வால் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். விடியல் பயண திட்டத்தில் இன்று வரை எழுநூற்று இருபது கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டு தங்கள் வாழ்வாதாரத்தை வலுவாக்கியுள்ளனர். அத்தகைய சிறப்பான திட்டம் தந்தவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். திராவிட மாடல் ஆட்சி என்றால் வளர்ச்சி. அதன் அடையாளமாய் ஒவ்வொரு இருக்கைக்கும் சார்ஜிங் பாயிண்டுகள், பயண பாதையை காட்டும் தொடுதிரை வசதி, மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்ற அமைப்பிலான கட்டமைப்பு என நவீன வசதிகளை கொண்டுள்ளது நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட உள்ள மின்சார பேருந்துகள். இது பற்றிய சிறப்பு காணொலி இப்போது உங்கள் பார்வைக்கு.
நமது சென்னை மாநகரில் பொதுமக்களின் அன்றாட வாழ்க்கையின் முக்கிய பகுதியாக விளங்குகிறது நமது சென்னை மாநகர போக்குவரத்து கழகம். முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் தமிழ்நாட்டிற்கு பேருந்து போக்குவரத்து நாட்டுடைமையாக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் சென்னை மாநகரில் பல்லவன் போக்குவரத்து கழகம் தோற்றுவிக்கப்பட்டது. பின்னர் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் மாநகர போக்குவரத்து கழகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. தற்போது மாநகர போக்குவரத்து கழகத்தில் மூவாயிரத்தி இருநூற்று முப்பத்தி மூன்று பேருந்துகள் சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக இயக்கப்பட்டு வருகிறது. பொதுமக்களுக்கு ஒரு சிறப்பான பயண அனுபவத்தை வழங்கும் வகையிலும் சுற்றுச்சூழல் மாசுபாட்டை குறைக்கும் நோக்கிலும் தமிழ்நாடு அரசு மற்றும் உலக வங்கியின் உதவியுடன் முதல் முறையாக சென்னையில் மாநகர் போக்குவரத்து கழகத்தால் ஆயிரத்தி இருநூற்று இருபத்தி ஐந்து தாழ்தள மின்சார பேருந்துகள் மொத்த விலை ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இயக்கப்பட உள்ளது. முதற்கட்டமாக ஐந்து பணிமனைகளிலிருந்து அறுநூற்று இருபத்தி ஐந்து மின்சார பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. அதில் இருநூற்று இருபத்தி ஐந்து குளிர்சாதன பேருந்துகளாகும். இரண்டாம் கட்டமாக ஆறு பணிமனைகளிலிருந்து அறுநூறு மின்சார பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. இந்த மின்சார பேருந்தில் மாற்றுத்திறனாளி பயணிகள் மற்றும் மூத்த குடிமக்கள் எந்தவித சிரமமும் இன்றி பயணம் செய்வதற்கு பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. ஒரு பேருந்து முழுமையாக சார்ஜ் செய்ய சராசரியாக இரண்டு மணி நேரம் ஆகும். மேலும் முழுமையாக சார்ஜிங் செய்தால் இருநூறு கிலோமீட்டர் வரை இயங்கும். இந்த மின்சார பேருந்து சேவை முதல் கட்டமாக வியாசர்பாடி பணிமனையிலிருந்து இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக துவங்கி வைக்கப்பட உள்ளது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க திட்டத்தினை சென்னை மாநகர மக்களுக்கு வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உலக வங்கி மற்றும் ஆசிய உள்கட்டமைப்பு முதலீட்டு வங்கியின் பங்களிப்புடன் சென்னை பெருநகர கூட்டாண்மை திட்டத்தின் கீழ் மின்சார பேருந்துகள் இயக்கத்திற்கு ஏற்ற வகையில் சார்ஜிங் பாயிண்டுகள், பராமரிப்பு கூடம், அலுவலக நிர்வாக கட்டடம், பணியாளர்களுக்கான ஓய்வறை, புதிய மின்மாற்றிகள், தீயணைப்பு பாதுகாப்பு உட்கட்டமைப்பு வசதிகள் உள்ளிட்ட பல்வேறு வசதிகளை கொண்டு நாற்பத்தி ஏழு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வியாசர்பாடி மின்சார பேருந்து பணிமனை கட்டப்பட்டுள்ளது. வியாசர்பாடி மின்சார பேருந்து பணிமனையினை திறந்து வைத்து சிறப்பிக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை உங்களின் பலத்த கரவொலியுடன் அன்புடன் அழைக்கிறோம். தற்போது இதனை திறந்து வைத்தமைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இதேபோல் சென்னையில் பெரும்பாக்கம், பூந்தமல்லி, மத்திய பணிமனை, தண்டையார்பேட்டை ஒன்று ஆகிய மேலும் நான்கு இடங்களிலும் இதே போன்ற பேருந்து பணிமனைகளை திராவிட மாடல் அரசு விரைவில் திறந்து வைக்க உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தூய்மையான சுற்றுச்சூழலை உருவாக்கும் வகையிலும் பயணிகளுக்கு நவீன வசதிகளை அளிக்கும் வகையிலும் முதற்கட்டமாக தற்போது இருநூற்றி ஏழு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான நூற்று இருபது புதிய தாழ்தள மின்சார பேருந்துகளின் இயக்கத்தினை கொடியசைத்து தொடங்கி வைக்கும்படி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நவீனத்தை என்றும் தகவமைத்துக் கொள்வது திராவிட மாடல் ஆட்சியின் இயல்பு. அதன் அடிப்படையில் நவீன சுற்றுச்சூழலுக்கு உகந்த பயணிகளுக்கு வசதியான புதிய தாழ்த்தள மின்சார பேருந்துகளின் இயக்கத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார்கள். சென்னை மாநகர் முழுவதும் இந்த புதிய மின்சார தாழ்த்தள பேருந்துகள் பயணிக்க இருக்கின்றன. இதோ மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் புதிய தாழ்த்தள மின்சார பேருந்துகளில் பார்வையிடுகிறார்கள். ஒவ்வொரு திட்டங்களையும் அதீத அக்கறையுடன் செயல்படுத்துபவர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இதோ இன்றும் சென்னையில் புதிய மின்சார தாழ்த்தள பேருந்துகளின் இயக்கத்தினை தொடங்கி வைத்து ஓட்டுநர் நடத்துனருக்கு வாழ்த்துக்களை சொல்லியும் இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்திருக்கிறார்கள்.
எல்லோருக்கும் எல்லாம் எனும் வழியில் மகத்தான ஆட்சி நடத்தி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சென்னையில் புதிய பயணத்தை தொடங்கி வைத்திருக்கிறார்கள். புதிய மின்சார தாழ்தள பேருந்துகளின் இயக்கத்தினை தொடங்கி வைத்தும் வியாசர்பாடி பேருந்து பணிமனையினை திறந்து வைத்தும் சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மின்சார பேருந்துகளின் இயக்கம் இன்று முதல் சென்னையின் சாலைகளில் நவீன வசதிகளுடன் கட்டமைக்கப்பட்டு சென்னை மக்களுக்காக பயணப்படுகிறது. நூற்றி இருபது பேருந்துகள் இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால்.